மனிதரில் புனிதர் புனித டென்னிஸ். தூய டென்னிஸ் பிரான்ஸ் நாட்டின் பாதுகாவலர். பிரான்சில் புகழ் வாய்ந்தவரும் மக்களுக்கு மிகவும் பிடித்தவருமான புனிதர் என்று கருதப்படுகிறார். இவர் உரோமையிலிருந்து மறைபரப்புப் பணியின் பொருட்டே இங்கே வந்தவர். கி. பி. 258இல் வலேரியாவில் நடந்த கொலைபாதகச் செயல்களில் பலியானவர். இவரது கல்லறையின் மேல் கி. பி. 7ஆம் நூற்றாண்டில் டாகோபெர்ட் அரசால் ஒரு துறவற மடம் எழுப்பப்பட்டிருந்தது. ஆதாரமற்ற கதை என்று இன்றுவரை இவரைப் பற்றி பிரான்சில் சொல்லப்படுகிறது. மோன்மார்ட் என்னும் சிறு மலையில் இவர் தலை வெட்டப்பட்டதாகவும் பின்னர் இவரே தம் தலையை எடுத்துக் கொண்டு போனாராம். கி. பி. 6ஆம் நூற்றாண்டில் புனித ஜெனிவீவ் இவரது கல்லறையின் மேல் ஒரு பேராலயம் எழுப்பியதாகவும் பிரான்ஸ் நாட்டினர் நம்பி வருகின்றனர். புனித டென்னிசே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.